எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் பழுவேட்டரையர் கதைக்கிறேன். புலம்பெயர் தேசம் எங்கும் வாழும் உறவுகளுக்கு ஒரு முக்கிய செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு உலகத் தமிழர்கள் நாங்கள் எல்லாருமே வந்து நவம்பர் மாதமானால் மாவீரர்களை நினைவு கூர்றோம். அது வந்து வெறுமனே ஒரு சடங்கல்ல, அது ஒரு ஆணை. எங்கட தமிழர் தேசம், உலகெங்கும் வாழும் தமிழர்கள், தாயகத்தில் வாழும் தமிழர்கள் எல்லாருமே ஓரணியில் நின்று இன்று வரை விடுதலை புலிகள் இயக்கத்தின் அரசியல் போராட்டத்தை இன்று வரை உயிர்ப்போடு வைத்திருக்கிறோம், அதை ஆதரிக்கிறோம், அதன் பின் அணிதிரள்கிறோம் என்பதை உலகுக்கு சொல்லும் ஒரு ஆணையை கொடுக்கும், ஒரு மேண்டேட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணும் ஒரு நிகழ்வாக, ஒரு அரசியல் நிகழ்வாக, ஒரு அரசியல் பேரறிவிப்பாக மாவீரர் நாள் இருக்குது. சரிதானே? அதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆயுத போராட்டம் மௌனித்தாலும் அரசியல் போராட்டம் தொடர்கிறது. அவர்கள் புலிகளின் பக்கம்தான் மக்கள் நிற்கிறார்கள், தேசம் அணிதிரள்கிறது என்பதற்கான சான்றாக மாவீரர் நாள் இருக்கு. அதே மாதிரி 2009க்கு பிறகு இனப்படுகொலைக்கான நீதிக்கான போராட்டத்தை மையப்படுத்தி தமிழினம் மீண்டெழுகிறது என்பதை உலகுக்கு உணர்த்தும் விதமான ஒரு மாதமாக மே மாதத்தை நாங்கள் உலகெங்கும் மாற்றி வைத்திருக்கிறோம். இன்றைக்கு மே மாதம் என்றால் தமிழ் இனப்படுகொலையை நினைவு கூறுகிற ஒரு மாதமாக மாறி இருக்கு. அது சிங்கள அரசுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தையும் கொடுக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வுகளும் மிக முக்கியமான நிகழ்வுகளாக இருக்குது எங்கட இன்றைய அரசியலுக்கு. என்றுமே இது இந்த மே மாதத்தில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை நினைவாகட்டும், கார்த்திகையில் நடக்கக்கூடிய மாவீரர் நாள் நிகழ்வாகட்டும், அந்த முக்கியத்துவத்தோடு தான் இருக்க போகுது. இப்போ புதுசாக சில அமைப்புகள் இந்த ரெண்டு நிகழ்வுகளுக்கு மாற்றாக, இல்லை என்றால் அதோடு சேர்த்து இப்போ புதுசாக தலைவர் மரணத்தை அனுஷ்டிக்க போகிறோம் என்று சொல்லி ஒரு கூட்டம் இப்போ தொடங்கி இருக்கிறீங்க. அவைகளோட எண்ணத்தை நாங்கள் கேள்வி கேட்கல. அவைகளோட நோக்கம் நல்ல நோக்கமாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த மரண நிகழ்வு செய்வதன் ஊடாக, அதை மரணத்தை நீங்கள் ஹைலைட் பண்ணுவதன் ஊடாக நீங்கள் சிங்களம் எழுதிவிட்டு அந்த மரண செய்தியை அக்னாலேஜ் பண்ணி அதை நீங்கள் உலகுக்கு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றது மே மாதத்தின் அந்த இனப்படுகொலை என்று நாங்கள் இப்போ அதை உலகுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் சிங்களம் என்ன சொல்லுதுண்டா, அது தலைவர் இறந்த மாதம், இயக்கம் மௌனிக்கப்பட்ட மாதம் என்று தான் சொல்லி கொண்டிருக்கு. அப்போ நீங்களும் அந்த நிகழ்வை செய்வதன் ஊடாக அதைத்தான் உறுதிப்படுத்துவீங்க, சரிதானே? நீங்கள் அதை உறுதிப்படுத்துவதன் ஊடாக இங்கே ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை. அது எங்களோட போராட்டத்துக்கு ஒரு க்ளோஷர் கொடுக்குற ஒரு வேலை தான் நாங்கள் பார்க்கணும். ஆனால் எங்களோட போராட்டத்துக்கு ஒரு க்ளோஷர் கொடுக்க முடியாது. ஏன்னா எங்களோட போராட்டம் வெறுமனே ஆயுத போராட்டம் மட்டுமல்ல, அது ஒரு அரசியல் போராட்டம். ஸ்ட்ரகிள், அந்த அந்த மூவ்மெண்ட், இயக்கம் என்பது இயங்கிக் கொண்டு தான் இருக்குது.
சரிதானே? அப்போ சிங்களம் என்ன சொல்லுது? முடிவுரை எழுத முயற்சிக்குது. அந்த முடிவுரை எழுதுவதற்காகத்தான் தலைவரண்ட படத்தை அத்தகைய அலங்கோல காட்சியில் அது காட்டினது. அந்த முடிவுரையை நாங்கள் எழுதி மாலை போட்டு அனுஷ்டிக்க வேண்டிய தேவை இல்லை. தலைவர் எங்கட ஆன்மமாக என்றும் வெளிப்பட்டு கொண்டிருப்பார். அவனுக்கு வேண்டுமென்றால் அந்த மரணச் செய்தி முக்கியமாக இருக்கலாம், எங்களுக்கு அந்த செய்தி தேவையில்லை. சரிதானே? அப்போ இந்த ரெண்டு நிகழ்வுகளின் முக்கியத்துவத்தையும் சிரமப்படுத்துகிற மாதிரி புதுசாக தயவு செய்து நீங்கள் ஒரு நிகழ்வை செய்கிறோம்ண்டு வராதீங்க, தயவு செய்து வராதீங்க. உங்கள் எண்ணம் நோக்கம் நல்லதாக இருந்தாலும் அது எங்கட தேசிய இனத்தின் அந்த ஒருமை ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக பறைசாற்றும் விதமாக அமைய போகிறதில்லை. நாங்கள் ஓரணியில் நின்று வலுவான ஒரு தேசிய இனமாக எங்களை காட்டுவதற்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை நிகழ்வும் மாவீரர் நாள் நிகழ்வுமே போதுமானது. அந்த இரண்டு நிகழ்வுகளும் தான் மிக முக்கியமான அரசியல் செய்திகளை உலகுக்கு சொல்லக்கூடிய நிகழ்வுகள். அதை நீர்த்து போகச் செய்யும் விதமாக, திசை திருப்பும் விதமாக, மக்களை குழப்பும் விதமாக புது புது அமைப்புகளை உருவாக்கி கொண்டு புது புது நிகழ்வுகளோடு தயவு செய்து வர வேண்டாம், வராதீர்கள். தேசிய இனமாக நாங்களும் சில விஷயங்களை விளங்கி கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. விடுதலை புலிகள் இயக்கத்தை யோசிச்சு பாருங்க. தலைவரண்ட தலைமையில் இயக்கம் வந்து எப்போதுமே ஒரு விஷயத்தை நேர்த்தியாக செய்யும், ஒழுக்கத்தோடு செய்யும், தெளிவாக செய்யும். சரிதானே? அப்போ மக்களை ஓர்மைப்படுத்தும் நோக்கோடு, மக்களை குழப்பாமல் மக்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தோடு ஒரு தெளிவான ஒரு பார்வையை கொடுக்கக்கூடிய வேலையை தான் இயக்கம் எப்போதுமே செஞ்சு வந்திருக்கு. அப்போ இன்று வரை அந்த மாவீரர் நாள் நிகழ்வு என்பது எங்களை தெளிவுபடுத்துகிறது. எங்களுக்கான ஒரு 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 என்ன சொல்கிறது, எங்களை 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 எங்கட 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 மக்களுண்ட அந்த ஆன்ம பலத்தை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறியிருக்கு. அந்த அந்த இனப்படுகொலையில் மாண்ட உயிர்கள், அந்த உயிர்களின் ஆன்ம சக்தியோ என்னமோ மே மாதத்தையும் இப்போ ஒரு முக்கியமான ஒரு மாதமாக, எங்களோட மீண்டெழும் மாதமாக மாற்றியிருக்கு. அப்போ அந்த அந்த நிகழ்வுகளுக்கு நாங்கள் அந்த மதிப்பையும் மரியாதையும் கொடுப்போம். அதில் ஒரு தேசிய இனமாக ஒருங்கிணைந்து நின்று எங்களோட வலுவை காட்டுவோம். வேற எங்குமே திசை திரும்பி குழம்பி போய் நாங்கள் அலைமோத தேவையில்லை என்ற அந்த ஒரு செய்தியைத்தான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.